வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொது அறிவு வினாவிடை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மையர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டின் படி கிழக்கு இமயமலை பல்லுயிர் பெருக்கத்தின் முக்கிய ஹாட்ஸ்பாட் பகுதியில் உள்ள உள்ளூர் வாஸ்குலர் தாவரங்களின் மொத்த எண்ணிக்கை. விடை ஆப்ஷன் பி ஐந்தாயிரம். அடுத்து எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் யார்? விடை ஆப்ஷன் டி ரான்ஜன். அடுத்து வாயு விதியை கூறியவர் டேஸ் ஆவார். விடை ஆப்ஷன் டி ராபர்ட் பாயில். அடுத்து பாய்ஸ் என்பது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? விடை ஆப்ஷன் பி பாகியல். அடுத்து வட்டப்பாதையில் சைக்கிளில் செல்லும் ஒருவர் வட்ட மையத்தை நோக்கி உட்பக்கமாக சாய்வது எதனால்? விடை ஆப்ஷன் ஏ தேவையான மைய நோக்கு விசையை உருவாக்க. அடுத்து விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம் டேஸ் ஆகும். விடை ஆப்ஷன் பி திருவனந்தபுரம். அடுத்து பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று அறிவுசார் கற்றலுக்கு வழிவகுக்கின்றது? விடை ஆப்ஷன் சி கருத்துசார் கற்றல். அடுத்து இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டிற்கான உடற்செயலியல் அல்லது மருத்துவத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர்கள். விடை option A Michael Houghton, Harvey J Alter மற்றும் சார்லஸ் எம் ரைஸ். அடுத்து விளையாட்டுகளில் சிறந்த பயிற்சியாளர்களை கௌரவிப்பதற்காக துரோணாச்சாரியர் விருது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. அடுத்து மாவட்ட திறன் கமிட்டியை தலைமை தாங்குவது. விடை ஆப்ஷன் ஏ மாவட்ட ஆட்சியர். அடுத்து தொற்று நோய்க்கு பிந்தைய உலகத்திற்கான பத்து பாடங்கள் ten lessons for a post pandemic world என்ற புத்தகத்தின் ஆசிரியர் பெயர். விடை ஆப்ஷன் பி பிரீத் ஜகாரியா. அடுத்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சூயஸ் கால்வாயில் சிக்கியிருந்த மாபெரும் கொள்கலனுடைய சரக்கு கப்பலை பெயரிடுக. விடை ஆப்ஷன் பி எவர் கிவன். அடுத்து கீழ்கண்டவற்றில் எது கவர்னரின் அதிகாரம் இல்லை? விடை ஆப்ஷன் ஏ ராஜதந்திரம் மற்றும் இராணுவ அதிகாரங்கள். அடுத்து இந்திய பிரதம மந்திரி டாக்டர் மன்மோகன் சிங் டேஸ் நதியை இந்தியாவின் தேசிய நதியாக நாலு நவம்பர் இரண்டாயிரத்தி எட்டில் அறிவித்தார். விடை ஆப்ஷன் பி கங்கை. அடுத்து தேசிய ஜல் ஜீவன் இயக்கத்தின் இயக்குனர். விடை ஆப்ஷன் ஏ மனோஜ்குமார் சாஹூ.
அடுத்து கீழ்கண்டவற்றுள் நீர்ப்போக்குவரத்து செழித்து காணப்படாத மாநிலம் எது? விடை ஆப்ஷன் சி ராஜஸ்தான். அடுத்து இந்தியாவில் எந்த வகையான மனித இனத்தருக்கு தடித்த உதடுகள் காணப்படுகிறது? விடை ஆப்ஷன் பி புரோட்டோ ஆஸ்ட்ரோலாய்டு. அடுத்து பிலாஸ்பூர் டேஸ் மண்டல ரயில்வேயின் தலைமையகம். விடை ஆப்ஷன் சி தென்கிழக்கு மத்திய ரயில்வே. அடுத்து ஹேமடைட் தாதுவின் நிறம் என்ன? விடை ஆப்ஷன் டி சிகப்பு. அடுத்து கங்கை நதியின் மொத்த நீளம் அதன் மூலத்திலிருந்து அதன் வாய் வரை. விடை ஆப்ஷன் பி இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து கிலோமீட்டர். அடுத்து காலவரிசைப்படி விஜயநகர பேரரசை ஆண்ட பின்வரும் வம்சங்களை வரிசைப்படுத்துக. விடை ஆப்ஷன் ஏ சங்கமா வம்சம், சுளுவா வம்சம், துளுவ வம்சம், அரவிடு வம்சம். விடை ஆப்ஷன் ஏ. அடுத்து சையது வம்சத்தின் கடைசி அரசர் ஆலம் ஷா அவருடைய உண்மையான பெயர் என்ன? விடை ஆப்ஷன் பி அலாவுதீன் ஷா. அடுத்து ராஜேந்திர சோழனின் இலங்கை படையெடுப்பு பற்றிய செய்திகளை டேஸ் செப்பேடுகள் மூலம் அறியலாம். விடை ஆப்ஷன் பி கரந்தை செப்பேடுகள். அடுத்து சிவாஜி யாரிடமிருந்து சிங்ககாட் கோட்டையை கைப்பற்றினார்? விடை ஆப்ஷன் பி முகலாயர்கள். அடுத்து மொழிவாரிய அடிப்படையில் பாம்பே மாநிலம் எப்படி பிரிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி மகாராஷ்டிரா மற்றும் குஜராத். அடுத்து தமிழ்நாட்டில் எட்டாம் நூற்றாண்டு மற்றும் பதிமூணாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் ஐநூற்றுவர் என்பவர்கள். விடை ஆப்ஷன் சி வணிகர் சங்கங்கள். அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. கங்கதேவி, மதுரா விஜயம், திருமலாம்பா, வரதாம்பிகா பரிணாயம், சமரசர், பிரபுலிங்கலீலை, கதைதாசர், ஹரிபக்திசாரம். விடை ஆப்ஷன் சி. அடுத்து மொஹஞ்சதாரோவின் பசுபதி முத்திரையில் காணப்படும் நான்கு விலங்குகளின் பெயரை குறிப்பிடுக. விடை ஆப்ஷன் டி யானை, புலி, காண்டாமிருகம், எருமை. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி குடியுரிமை பற்றி கூறுகிறது? விடை ஆப்ஷன் பி பகுதி இரண்டு.
அடுத்து விரைவு நீதிமன்றங்கள் டேஸ் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. விடை ஆப்ஷன் ஏ பதினோராவது நிதி ஆணையம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டின் மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யார்? விடை ஆப்ஷன் டி ஃபசல் அலி. அடுத்து பட்டியல் ஒன்று அரசியல் சாசன விதி பட்டியல் இரண்டு உடன் ஆளுநர் சார்ந்ததை ஒப்பிடுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ விதி நூத்தி ஐம்பத்தி ஆறு ஆளுநரின் பதவிக்காலம், விதி நூத்தி அறுபத்தி ஐந்து ஆளுநரின் அட்வொகேட் ஜெனரல் நியமிக்கும் அதிகாரம், விதி இருநூறு ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல், விதி நூற்று ஐம்பத்தி ஐந்து ஆளுநரை நியமித்தல். விடை ஆப்ஷன் ஏ. அடுத்து கீழ் சொல்லப்பட்ட இந்திய அரசியலமைப்பில் பண மசோதா என்ற சொல் எந்த விதியில் வரையறுக்கப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் டி விதி நூற்றி பத்து. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகள் என்னும் தலைப்பின் கீழான சரத்துக்கள் எந்த சட்ட திருத்தம் திருத்தங்களின்படி சேர்க்கப்பட்டுள்ளன? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் நான்கு, ஒன்று நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம், நாலு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். அடுத்து அடிப்படை உரிமைகளின் மீது நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரத்தினை கொண்டவர் யார்? விடை ஆப்ஷன் சி பாராளுமன்றம். அடுத்து கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தாத கூற்றை கண்டறிக. விடை ஆப்ஷன் பி பகுதி இரண்டு அடிப்படை கடமைகள். அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் டேஸ் அதிக முன்னுரிமை அளிக்கிறது. விடை ஆப்ஷன் பி தொழில்மயமாக்கலுக்கு. அடுத்து இந்தியாவில் நிதிக் கொள்கை வடிவமைக்கப்படுவது பின்வருவனவற்றில் எது? விடை ஆப்ஷன் பி நிதி அமைச்சகம். அடுத்து ஹெச்ஒய்விபி உயர் விளைச்சல் வகை திட்டத்தில் கீழ்கண்டவற்றுள் எந்த பயிர் உணவு பயிர் கீழ் வரவில்லை? விடை ஆப்ஷன் டி கரும்பு. அடுத்து மத்திய மதிப்பு கூட்டப்பட்ட வரி மற்றும் சேவை வரிகளின் புதிய வரியின் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் சி பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. அடுத்து பின்வருவனவற்றை காலவரன் முறைப்படி சரியாக வரிசைப்படுத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பூனா ஒப்பந்தம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், சிம்லா மாநாடு, அமைச்சரவை குழு. விடை ஆப்ஷன் சி.
அடுத்து இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் யார்? விடை ஆப்ஷன் சி பிரதம மந்திரி. அடுத்து மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டது? விடை ஆப்ஷன் டி ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டம். அடுத்து சரியான வாக்கியத்தை தேர்வு செய்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு கழகத்தை பல்வேறு வரலாற்று ஆசிரியர்கள் பல்வேறு பெயர்களில் அழைத்தார்கள். விடை ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் சரி. இரண்டு வீர் சவர்கர் இதை இந்திய தேசிய சுதந்திர போர் என பெயரிட்டார். அடுத்து நேரு டில்லி உடன்படிக்கையை லியாக்கத் அலிகானுடன் கையெழுத்திட்ட தேதி. விடை ஆப்ஷன் பி எட்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தனிநபர் சத்தியாகிரகம் செய்த முதல் சத்தியாகிரகி யார்? விடை ஆப்ஷன் சி வினோபா பாவே. அடுத்து சுதேசி நீராவி கப்பல் கம்பெனி பதிவு செய்யப்பட்ட நாள். விடை ஆப்ஷன் பி அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஆறு. அடுத்து டேஸ் தேஸ்பந்து சித்ராஞ்சன் தாஸின் தீவிர கூட்டாளி மற்றும் தேசிய கல்லூரியின் முதல்வராக பணியாற்றினார். விடை ஆப்ஷன் டி சுபாஷ் சந்திரபோஸ். சுபாஷ் சந்திரபோஸ் தேஸ்பந்து சித்ரஞ்சன் தாஸின் தீவிர கூட்டாளி மற்றும் தேசிய கல்லூரியின் முதல்வராக பணியாற்றினார். அடுத்து அகில இந்திய மாநில இடதுசாரிகளின் மக்கள் மாநாடு டேஸ் ஆண்டு நடைபெற்றது. விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு. அகில இந்திய மாநில இடதுசாரிகளின் மக்கள் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்றது. அடுத்து பின்வருபவர்களில் யார் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறில் இந்திய சமுதாய சீர்திருத்தவாதியை தொடங்கியவர்? விடை option B K N Natarajan. Okay friends, இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.